என்னது அம்மா இன்னும் தூங்கிக்கிட்டே கிடக்கு? அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிக்கிற ஆள். நைட்டு சாப்பிட கூட எந்திரிக்கல, அழுதுகிட்டே படுத்து கிடந்துச்சு. எப்போதையும் தூங்குச்சுன்னு தெரியல. அம்மா அம்மா எந்திரிம்மா, மணி எத்தனைம்மா?
சொல்லுடி, என்னடி? கொஞ்சம் உடம்பு அசதியாக இருக்குடி, அதாண்டி படுத்து கிடக்குறேன்.
நேற்று மத்தியானம் சாப்பிட்டது, நைட்டும் சாப்பிடல. இப்போ இப்படி படுத்து கிடந்தீங்கன்னா என்ன? எந்திரிச்சு காப்பியை குடிச்சிட்டாச்சும் படு.
ஆமாடி, இந்த வீட்டில் சோறு காப்பி குடிக்கலன்னு ரொம்ப நட்டமாக போச்சு. போடி என்கிட்ட.
இனிமேல் என்னம்மா பண்ண முடியும்? குடிம்மா, எந்திரிம்மா.
வேணான்னு விட மாட்டேடி, எடுறி.
இப்போ எதுக்கும்மா என்கிட்ட மூஞ்சியை கட்டுற? காப்பி தானே உன்னை குடிக்க சொன்னேன்.
ஆமாடி, நான் உன்கிட்ட தாண்டி மூஞ்சியை கட்ட முடியும். இல்லைன்னா அந்த புதுசாக வந்திருக்காளே அவள்கிட்ட போய் காட்ட முடியும்.
அம்மா மறுபடியும் காலையிலே ஆரம்பிக்காதம்மா, விடுமா. நடந்தது நடந்துருச்சு, இனி நம்ம என்னதாம்மா பண்ணுறது?
ஆமாடி, என்னை பார்த்தா உங்களுக்குலாம் புலம்புற மாதிரி தாண்டி தெரியும். என் இடத்துல இருந்து பார்த்தா தானே தெரியும் உங்களுக்கு. எப்படி எப்படியோ பண்ணணும்னு நினச்சேன் அவன் கல்யாணத்தை, கடைசியில் இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறேன். வெளியில் கூட போக முடியலடி என்னால்.
அதை சொல்லி நீ என்னம்மா ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நேரம். சித்தியே காலைல உனக்கு ஃபோன் பண்ணாங்களாம், நீ எடுக்கலைன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு வாரேன்னு சொன்னாங்க.
உங்கள் அத்தைக்காரி வந்தாளடி, அவள் வந்து தைய தக்கான்னு குதிப்பாளே.
இல்லைம்மா வரலை, ஃபோனும் பண்ண காணோம். அது என்ன பஞ்சாயத்தை பண்ண வச்சுருக்கோம்.
ஆமாடி, அவ பெரிய பஞ்சாயத்தை தாண்டி பண்ணுவா. அதை நினச்சாலே பக்கு பக்குன்னு இருக்குடி. அம்மா எங்கே அந்த மகாராணி எந்திரிச்சிட்டாளா?
இல்லைம்மா, நான் காலைல எந்திரிக்கும் போதே அண்ணனையும் காணோம், அண்ணியும் காணோம்.
விடிஞ்சு விடியாதுன்னா எந்திரிச்சு ரெண்டு பேரும் எங்கிட்டு போயிருப்பாங்க. அவன் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா? இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிட்டானா? ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டேன், புது பழக்கமாக்குது.
தெரியலம்மா, அண்ணனுக்கு ஃபோன் கூட அடித்து பார்த்தேன், ஃபோன் எடுக்கலை. அண்ணி நம்பர் எனக்கு தெரியாது.
வந்து ஒரு நாள் கூட ஆகலை முழுசா, அதுக்குள்ளே எங்கே ஊர் சுத்த போனான்னு தெரியலையே. ஒரு காப்பி கூட போட்டு கொடுக்கணும்னு இருக்கேன். சாப்பாடுலாம் நம்ம தான் செய்யணும்.
இல்லைம்மா, அண்ணி சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. எத்தனை மணிக்கு எழுந்தாங்கன்னு தெரியல. எல்லா சாப்பாடும் ரெடியாக இருக்குது. நீ குளிச்சுட்டு வா, நம்ம சாப்பிட்லாம்.
என்னடி சொல்கிற? நெசமாவா? சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாளா? நம்ப முடியலையேடி. என்ன சாப்பாடு செஞ்சிருக்கா அப்படி?
சாம்பார், ரசம், அப்பளம், கூட்டு, பொரியல் எல்லாமே இருக்குமா. காலைக்கு தோசை சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுருக்காங்க. நீ வேகமாக குளிச்சுட்டு வாம்மா, நம்ம சாப்பிட்லாம், பசிக்குது.
ம் பரவாயில்லடி, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா. இருந்தாலும் எங்கே போகிறேன் என்னன்னு சொல்லிட்டு போகணும்ல. இப்படி எனக்கென்னு போனால் இது என்ன சத்திரமா போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு?
அத்தா நீ வந்தோன்னே உன் மருமகள்கிட்டே கேட்டுக்கத்தா, நீ போத்தா.
என்னடி சாப்பிட உட்காந்துட்டே ஆள் வரதுக்குல்ல?
வாம்மா, எவ்வளோ நேரம் தாம்மா குளிக்கிற, என்னைய மட்டும் சொல்லுவேன், பசிக்குதுமா.
சரி போடி, அந்த தோசையை எடுத்துட்டு வாடி. பசிக்குதுன்னா அவ சாப்பிட வேண்டியதானே, நான் வரட்டும் எதுக்கு உட்காந்தே இருக்கா? பரவாயில்லேடி, சாம்பார் சட்னி எல்லாம் வச்சிருக்காளேடி.
ஆமாம்மா, இன்றைக்கி நமக்கு ஒரு வேலையும் இல்லைம்மா, நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆமாம், பாத்ரூம் கிடந்த துணியெல்லாம் காணுமே, நீ நடி துவச்சி போட்டே?
நானா நானா எந்த காலத்துலம்மா துணி துவைச்சிருக்கேன், என்னைய போய் கேட்குற?
ஆமாடி, நீ வீட்டில் வேலை பார்த்தாதான் அந்த வானமே இடிஞ்சு விழுந்துருமே. ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லை. நீனா என்ன பண்ண போறியோ தெரியல.
அதே அண்ணி நல்லா வேலை பார்க்குற ஆளேம்மா, அப்புறம் என்னம்மா எனக்கு கவலை?
ஆமாடி, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவளையும் கூட்டிகிட்டு போவியா நீ வேலை பார்க்க?
சரி விடுமா விடுமா, எல்லாம் அண்ணிகிட்ட கேட்டு கற்றுக்கலாம்.
நல்ல நுண்ணி, இன்னைக்கு ஒரு நாள் முத நாளாக இருக்கும் என்னமோ சட்டு புட்டுன்னு எழுந்துச்சு வேலை பார்த்துருக்கா. போக போக தானே தெரியும்.
சரி சாப்பிடுமா, பேசிக்கிட்டே இருக்காதம்மா, எனக்கு பசி உயிர் போகுது. அம் நம் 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 நம். அம்மா சாம்பார் சட்னிலாம் சூப்பராக இருக்குமா. இது வரைக்கும் நீ கூட இப்படி வச்சதில்லை.
நம் நம் நம். ரொம்பலாம் நல்லா இல்லடி, என் அளவுக்குலாம் இல்லை, பரவாயில்ல.
ஏம்மா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ஒன்றே மாதிரி இல்லையா? நீ எப்போ எனக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்க? கேவலமாக இருக்கும் சாம்பார், அப்படியே தண்ணியாக இருக்கும். சட்னி வச்சு அதில் உரப்பே இருக்காது. தோசை சுட்டினா கறி போய்துன்னு சுட்டு தருவேன். எனக்கிட்டே நீ கதை விடுறியா? அம்மா இங்கே பாரும்மா, அத்தை வருது.
வாமா வந்து சாப்பிடுமா.
என்னத்தை சாப்பிட சொல்றிய? கொஞ்சோண்டு விஷம் இருந்தால் கொடுங்க, வேணா நானும் என் பிள்ளையும் திங்கிறோம்.
எதுக்குமா இப்படி பேசுகிற?
பின்ன எப்படி பேசுவாங்க? இங்கே இந்த சோறு திங்கிறதுக்குதே நான் வந்தனோ? அன்னைக்கே என்ன சொன்னீங்க? என் பொண்ணை கட்டிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னீங்க. இப்போ என்னாச்சு? என்னமோ எதுவும் நடக்காத மாதிரியே பேசுறியே.
எனக்கே தெரியாதும்மா, அவன் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன். நானே அந்த வருத்தத்தில் தாம்மா இருக்கேன்.
உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா வருத்தத்தில் இருக்க மாதிரி தெரியலையே. நல்லா தான் தோசை சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு வகையாக சாப்பிட்றியே. நான் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே சிரித்து பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தியே ரெண்டு பேரும். இப்போ நான் வந்தோடனே மூஞ்சியை சோகமாக வச்சுக்கிட்டா நான் அப்படியே நம்பிடுவேனா?
அதுக்குன்னு என்னடி உனக்கு தெரியல, எங்களை என்ன சாகவா சொல்கிறான் இப்படி பண்ணதுக்கு?
அத்தை கோவப்படாதுங்க அத்தை, அண்ணன் ஏதோ பண்ணிட்டேன், வாங்க அத்தை, தோசை எடுத்து வரேன் சாப்பிடுங்க அத்தை.
நீ பேசாதம்மா, நாங்கள் பெரியவங்க தானே பேசிக்கிட்டு இருக்கோம். உன் வேலையை பாரும்மா. ஆமாம், எங்கே உங்கள் புது மருமகளை ஆளை காணோம்?
அண்ணன் அண்ணியும் எங்கேயோ வெளியில் போயிருக்காங்க அத்தை.
இந்த தான் வெளியிலலாம் நல்லா தானே ஊர் சுற்ற போகிறாங்க. அப்புறம் நல்லா சந்தோஷமாக தானே இருக்கீங்க எல்லாரும். அப்புறம் என்ன ஆளை பார்த்தோன்னே நடிக்கிறியே? அப்படியே இருங்க, அதெல்லாம் ஒன்றும் நடிக்க வேணாம். என் வயித்தெரிச்செல்லாம் உங்களை சும்மா விடாது.
எதுக்குடி இப்படி பேசுகிற? வாடி உட்காருடி முதல்ல.
உங்கள் சங்காத்தமே எனக்கு வேணாம். அங்கே என் புள்ள உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருக்கா. அவள் மனசுல என் ஆசையை வளர்த்து விட்டுட்டு அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
வேணா என் சின்ன பையன் ஊரில் தானடி இருக்கேன், ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும்டி, அவனுக்கு வேணா முடிச்சு விடுவோம்.
ஆத்தாடி ஆத்தா, இது புது கதையா? அவன் யாரை இழுத்துட்டு வரப்போனானோ? உங்கள் குடும்பத்துக்கு இதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா செவ்வியை கலக்கி போடுவேன் பார்த்துக்க. போடி உங்கள் வீட்டுக்கு. சரி, நம்ம மேலே தப்பு இருக்குன்னு பொறுமையாக பேசிக்கிட்டே இருந்தால் ரொம்ப ஓவராக தான் போகிறேன்.
உண்மையை சொன்னால் கோவம் வருதாக்கும். இனிமேல் உங்கள் வீட்டுக்கே வர மாட்டேன்.
ஆமாம், இப்போ வரலைனா ரொம்ப கஷ்டமாக போச்சு.
உண்மையை பேசினா ரொம்ப தான் கோச்சிக்கிறாங்க. கடவுளே, அவனும் எவளையாச்சும் கூட்டிகிட்டு வந்துடணும். அப்போ தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த குடும்பத்தில் போய் என் பொண்ணை கொடுக்க நினச்சேன் பாரு, என்னை செருப்பால் அடிக்கணும். நல்ல வேளை என் பொண்ணு தப்பிச்சிட்டா. குடும்பம் அது.
எதுக்குமா இப்போ இவ்வளோ கோபப்படுற?
உங்கள் அத்தைக்காரி பேசிட்டு போனதை கேட்டியல்லடி, அப்புறம் கோவப்படாமல்.
அவங்கள பற்றி தான் உனக்கு தெரியும் இல்லைம்மா. தெரிஞ்சு நீனு இப்படி பேசுகிற. உனக்கு முடியாம முடியாமல் இருப்பது. பேசாமல் சாப்பிட்டு மாத்திரையை போடுமா.
ஒரு ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரில, இன்னும் ஆளை காணும். வரட்டும்.
ஆ சரிங்க சித்தி. ஆ வரும்போது ஃபோன் பண்ணுங்க.
யாரடி ஃபோனில்? ராணியா?
ஆமாம்மா, சித்தி தாம்மா. இன்றைக்கி வரவான்னு கேட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வெளியில் போயிருக்காங்க சொன்னேன். அதோட நாளைக்கு வரேன்னு சொன்னாங்க. அதான் ஃபோன் பண்ணிட்டு வர சொன்னேன்.
அந்த மகாராணி தான் எங்கே கூட்டிகிட்டு போனான்னு தெரியல, காலையிலே வரட்டும்.
அம்மா அந்த பாரும்மா, அண்ணி அண்ணன் வராங்க.
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? மாத்திரை போட்டிங்களா?
ஆமாடா, ரொம்ப தாண்டா உனக்கு அக்கறை. அப்படியே அக்கறை இருக்க மாதிரி நடிடா. காலையில் எங்கேடா போனால் சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு ஃபோன் அடிச்சா கூட எடுக்க மாட்டேங்கிற.
ஃபோன் சைலண்டில் கிடந்துச்சு போலம்மா, பார்க்கல. நீ தூங்கிட்டு இருந்தியே நல்லா, அதனால தான் சொல்லாமல் போயிட்டோம். லேட்டாக போகலான்னு பார்த்தா நம்ம மதியம் ஆஃபீஸ் போகணும். ஆஃப் டே தான் லீவ் கேட்டிருக்கேன்.
ம் புதுசாக இப்போ என்ன லீவ்லாம் எடுக்கிறியே? நான் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் போகணும் லீவ் போடுறாங்கன்னா மட்டும் லீவே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவேன். இன்னைக்கு எப்படி உடனே கொடுத்துட்டாங்க உன் பொண்டாட்டி வந்தோடனே? எல்லாம் ஆளை பார்த்து தாண்டா நடிச்சுக்கிறியே. இவ்வளோ நாள் என் தலையில் மிளகா அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன்.
என்னம்மா இப்படி பேசுகிற? அப்போ வந்தோடனே ஆரம்பிக்காதம்மா. நான் சத்த போய் படுக்கிறேம்மா. ஒரு பன்னெண்டு மணியை போல் எழுப்பி விடுங்க, நான் ஆஃபீஸ் போகணும்.
போப்பா, நல்லா படுத்துக்கப்பா, உன்னை நான் எதுவும் சொல்லிடக்கூடாது.
இப்போ பார்த்தாலும் எதையாச்சும் போட்டு பேசிக்கிட்டே இருக்கணுமாம்மா. ஏம்மா தலை வலிக்குதும்மா, விடுங்கம்மா.
எங்கே நீ போனீங்க? காலையிலே காணோம். உங்கள் நம்பர் இல்லை. அண்ணனுக்கு அடித்து பார்த்தேன் எடுக்கலை. இல்லைன்னா உங்களுக்கு அடிச்சிருப்பேன்.
ஆமாம்மா, என் நம்பர் ஒன்றை நான் கொடுக்காம விட்டுட்டேம்மா.
என்னை கீதானே கூப்பிடுங்க நீ.
சரி கீதா, நான் நம்பரு உன் நம்பருக்கு கால் பண்ணுறேன், சேவ் பண்ணி வச்சுக்க.
சரிங்க. நீ எங்கே நீ போனீங்க?
நீங்கள் பேசிக்கிட்டு இருங்கம்மா, நான் போய் படுக்கிறேன்.
இல்லை கீதா, ட்ரெஸ்லாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் மளிகை ஜாமான், சோப்பு எல்லாமே வாங்க வேண்டியிருந்துச்சு. அதான் காலையிலே போயிட்டோம். இந்தாம்மா உனக்கு டாப்ஸு நைட்டி எல்லாமே வாங்கியிருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு.
என்ன நீ சொல்கிறீங்க? நிஜமாவா? எனக்காக வாங்கிட்டு வந்தீங்க? ரொம்ப thanks நீ. எனக்கே நைட்டி டாப்ஸ்லாம் வாங்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க.
இதில் நீ போட லிப்ஸ்டிக்கு எல்லாமே இருக்குது. மேப் மேக்கப் செட் கூட யூஸ் பண்ணிக்க.
ஐயோ ரொம்ப thanks நீ. எங்கள் அம்மாட்ட சொன்னால் வாங்கியே தராது. அண்ணன் அதுக்கு மேலே. நல்ல வேளை நீங்களாச்சும் வாங்கிட்டு வந்தீங்களே.
அத்தை இந்தாங்க அத்தை, உங்களுக்காக பார்த்து ஒரு சேரீ வாங்கிட்டு வந்திருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்க அத்தை. இல்லைன்னா மாற்றிக்கலாம். கடையில் கேட்டுட்டு தான் வந்தேன்.
ஆமாடி, நீ சேலை எடுத்து தலைன்னு அப்படியே உட்காந்துருக்கேன். நீ சேலை எடுத்து தலைன்னு எனக்கு சேலை இல்லை பாரு, ஒரு பீரோல் நிறையா குமிஞ்சு கிடக்கு, கட்டத்தே முடியல. உன்னை யார் இதெல்லாம் வாங்கிட்டு வச்சுக்கிறது? வாங்கி அந்த ஐஸ் வைக்கிறியாக்கம்.
ஏம்மா இப்படி மூஞ்சிய மூஞ்சியை காட்டுற? ஆசையாக தானே வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாங்கினாதான் என்ன?
நீ சும்மா இரு, அப்படியே கட்சி மாறிட்டு உனக்கு எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தோன்னே.
நான் கட்சினா ஒன்றும் மாறலை, பாவம் ஆசையாக தானே வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. நான் வாங்கி கொடுத்தா கட்டிக்க மாட்டியா? கட்டிக்க.
இது என்ன கலரு? இந்த கலரே எனக்கு பிடிக்காது. நான் கட்டினாலும் நல்லா இருக்காது. இதை போய் வாங்கி வந்துருக்கேன், நீனே கட்டிக்க, எனக்கு ஒன்றும் வேணாம்.
இல்லைங்கத்த, உங்கள் பையன்தான் இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மாவுக்கு சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த கலர் எடுத்தேன் அத்தை. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அண்ணி அம்மா சும்மா சொல்கிறாங்க, அம்மாவுக்கு அந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும், அந்த கலரில் தான் நிறையா சேலை கட்டுவாங்க. நீ ரொம்ப பண்ணாதம்மா, வாங்கி கட்டிக்கம்மா, இல்லைன்னா நான் பேசவே மாட்டேன், அண்ணன்ட்ட சொல்லிடுவேன் பார்த்துக்க.
ஆமாம், இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு காசு எதுடி? என் மகன்ட்டு காசு தானே, அதை வாங்கி தானே தாம்புன்னு செலவு பண்ணி எடுத்துக்கிறே.
இல்லைங்கத்த, நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருந்தேன், அதில் தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
நிஜமா நீ சொல்கிறீங்க? ரொம்ப thanks நீ. நான் கூட அண்ணன் தான் காசு கொடுத்துருக்கும்னு நினச்சேன்.
இல்லை கீதா, நான் தான் ஆஃபீஸ் போகிறேன்ல, நாளையிலேருந்து ஆஃபீஸ் வேறு போகணும். அந்த காசு கொஞ்சம் இருந்துச்சு சேர்த்து வச்சுருந்தது, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் அண்ணன்ட்டெல்லாம் காசு வாங்கலாமா, ஏற்கனவே வீட்டு மேலே கடன் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் கேட்கல.
பாரும்மா அண்ணி எப்படி நம்மளை புரிஞ்சு வச்சுருக்கான்னு, நீ தான் உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற.
சாப்பாடெலாம் செஞ்சு வச்சு நீ சாப்பிட்டீங்களா?
சொல்லணுமே நினச்சேன் நீ. தோசை சாம்பார் சட்னிலாம் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அம்மா கூட இப்படி செய்ய மாட்டாங்க. மதியம் சாப்பாடும் நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் போய் தத்த ரெஸ்ட் எடுங்க நீ.
சரிம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா, நான் போகிறேன்.
ஏம்மா அண்ணி பாவம்மா, ஏம்மா உங்கள்கிட்ட மூஞ்சிய மூஞ்சியை காட்டுற? என்னதே திட்டினாலும் இனிமேல் எங்கேயும் போக மாட்டாங்கம்மா, இங்கேயே தாம்மா இருப்பாங்க.
என்னடி இப்போ மூஞ்சி கட்டினாங்க? சரி, என்ன யாரடி கேட்டதை விட இப்போ உனக்குலாம் ட்ரெஸ்லாம் தேவை அவசியமா? காசு வச்சிருந்தா எதுக்காச்சும் ஆகும்லடி.
முத முதல்ல ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை போய் இப்படி பண்ணுற? ஏன் உன் மகன் வேலைக்கு போயிட்டு முத முதல்ல ஆசையாக வாங்கி வந்து கொடுத்துச்சுல்ல, அப்போ மட்டும் ஈன்னு பல்ல காமிச்சு வாங்கிக்கினேன், இப்போ என்ன?
என்னடி ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற?
உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது. உன் வீரை அப்படியே கட்டிக்கிட்டாளு. அந்த சேலையை மட்டும் நீ வச்சுக்கல, அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், அண்ணன்னு பேச மாட்டேன், நான் சொல்லிட்டேன்.
என்னடா அது, அவ கூட இம்புட்டு கோவம் வரல, இவளுக்கு என்ன இம்புட்டு கோவம் வருது? வந்த ரெண்டு நாள் இல்லையா? வந்த புதுசில் எல்லாரும் இப்படி தான் எழுப்பாளுங்க. அது தெரியாமல் இவ என்னமோ சப்போர்ட் பண்ணுறா. பழைய குடி கதவு திறடின்னு கொஞ்ச நாள் ஆனால் தானே தெரியும். பார்ப்போம் என்னதே நடக்குதுன்னு. பரவாயில்ல, சேலை நல்லாதான் இருக்குது, நமக்கு பிடிச்ச கலராக தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கட்டுவோம், இல்லைன்னா ரெண்டு பேரும் பேச மாட்டோம் வேறு சொல்லிட்டாங்க. வேறு என்ன பண்ணுறது, கட்டிட்டாங்க. வர பொங்கலுக்காச்சும் கட்டுவோம். நல்லா இருக்குது. சட்டை தைக்க கொடுக்கணும். சட்டைக்கே முந்நூறுரூவா நானூறுரூவா வாங்கி போடுறாங்க. சேலை கூட ரெண்டு சேலை வாங்கிடலாம் போல நானூறுரூவாய்க்கு. சட்டை தைக்க முடியலையே.